அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எட்டு திக்குக்கும் அதிபதியாக திகழக்கூடிய காலபைரவரை இந்த மாசி மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு விதமான தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ காலபைரவரை வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குங்க. ஒவ்வொரு பிரச்சனைக்குமே அந்த பிரச்சனை தீர்வதற்குரிய தீபத்தை வந்து நம்ம ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்போ வந்து சீக்கிரமாக அந்த பிரச்சனை தீரும். இருந்தாலுமே பலவிதமான பிரச்சனையில் வந்து ஒரு சிலர் வந்து சிக்கிகிட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை, கடன் கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, திருமண தடை, இப்போ நகைகள் ஏதாவது இருந்தால் அடமானம் போயிடுறது, புதுசாக வாங்கின சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து, அதுவும் ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்குள்ளேயே இன்னொரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படிங்கும்பொழுது நம்ம ஏதாவது ஒரு பரிகாரத்தை வந்து தேர்ந்தெடுத்து செய்வோம். இப்போ ஒரு சிலர் வந்து கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி போய் கோயில்லையும் போய் வேண்டிட்டு வருவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தாந்திரீக பரிகாரம் அப்படிங்கிறதையும் நாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த பிரச்சனையானது ஒரு தீர்வுக்கு வரும். அப்படி பார்த்துட்டிங்கன்னா இருபதாம் தேதி காலையிலேயே வியாழக்கிழமை அஷ்டமி திதி தொடங்கிருச்சு. இப்போ இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம மாலை நேரத்தை தேர்வு செஞ்சுக்கலாம். இப்போ மாலை நேரத்தில் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. வீட்டில் வந்து காலபைரவருடைய படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்துக்கு முன்னாடி நீங்கள் செய்யலாம். எல்லார் வீட்லேயுமே காலபைரவர் படம் வந்து வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ சிவபெருமானுடைய படம் இருந்தாலுமே நீங்கள் அந்த படத்துக்கு முன்னாடி செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் காலபைரவரை வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு வந்து தேவையான பொருள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. ஒன்று வந்து கல்லுப்பு, இன்னொன்று வந்து மிளகு. இப்போ இந்த கல்லுப்பு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. இது வந்து எதிர்மறை ஆற்றலை வந்து நீக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ மிளகு வந்து அதே மாதிரி தான், நமக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலுமே அதை வந்து தீர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்றது அப்படிங்கிறது உங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து ஒரு கண்ணாடி பவுலோ அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணம், இது ரெண்டுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் மண்ணாலான அகல் விளக்கு வந்து ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு வந்து நிரப்பிக்கிட்டு நீங்கள் எட்டு மிளகு வந்து எண்ணி எடுத்துக்கோங்க. எட்டு அப்படிங்கும் பொழுது அஷ்டமி திதியானது எட்டாவது திதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாத எட்டு திக்கையும் காக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா அது காலபைரவர். இப்போ வந்து அந்த எட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்டு மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த எட்டு மிளகையும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஓம் காலபைரவரே போற்றி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு ஒரு மிளகு எடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து முன்ன வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த ஒரு மிளகை வந்து நீங்கள் காலபைரவர் போற்றி சொல்லிட்டு நீங்கள் அந்த உப்பில் வந்து வச்சுடுங்க. இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, இப்போ நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறீங்க, இல்லை யாருக்காச்சும் கடன் கொடுத்துருக்குறீங்க, இல்லை உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வயதில் வந்து பிள்ளைங்க இருக்காங்க, இன்னும் வரன் கூடி வரல, இல்லை உங்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி அந்த ஒவ்வொரு மிளகையும் நீங்கள் வைக்கும் பொழுது அந்த பிரச்சனையை வேண்டிக்கிட்டு காலபைரவரை வந்து நீங்கள் போற்றி சொல்லிட்டு நீங்கள் அந்த மிளகை வந்து அந்த உப்பில் வச்சுடுங்க. எட்டு பிரச்சனையெல்லாம் எங்களுக்கு இல்லைங்க, ஒன்று ரெண்டு பிரச்சனை தான் இருக்குது, அது தீர்ந்தாவே போதும் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்லி நீங்கள் இந்த எட்டு மிளகையுமே வந்து நீங்கள் அந்த உப்பில் வந்து இதே மாதிரி வச்சுடுங்க. இன்றைக்கி மாலை நேரத்தில் இதை செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது இது வந்து அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டுங்க. அடுத்த நாள் காலையில், அதாவது நாளைக்கு காலையில் இந்த எட்டு மிளகுகளை மட்டும் எடுத்து ஒரு பேப்பரில் மடிச்சுட்டு உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய படம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி வச்சுடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே பூஜை ரூம்லேயே ஏதோ ஒரு இடத்துல வச்சுடுங்க. இந்த கல் உப்பு மட்டும் கால்படாத இடத்துல எடுத்து தண்ணீரில் கரைச்சி ஊற்றிடுங்க. எப்படி இந்த கல் உப்பு தண்ணீரில் கரைஞ்சி ஒன்றுமே இல்லாத போதோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனையும் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிருங்க. இப்போ நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த மிளகு வந்து எடுத்து பூஜை ரூமில் வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா, இப்போ வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக தீருது அப்படிங்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை முன்னே தீர்ந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு மிளகை மட்டும் எடுத்து கூட கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்குது, அந்த கோயிலில் குளம் இருக்குதுன்னா நீங்கள் அதில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஓடுற தண்ணியில் வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனை தீரும்போதும் நீங்கள் வந்து ஒவ்வொரு மிளகை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி தண்ணியில் வந்து விட்டுடுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்போல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாளை காலை வரைக்கும் தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குங்க. நீங்கள் நாளை காலையில் வரைக்கும் எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதம் வந்து நீங்கள் செய்யலை, தவற விட்டுட்டீங்க, பார்க்கல அப்படிங்கும் பொழுது நீங்கள் அடுத்த மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் இதே மாதிரி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் காலபைரவர் வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும் அப்படிங்கிறத யாரும் மறந்துடாதீங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.